Recent voice நேயர்களுக்கு வணக்கம். என்னதான் நம்ம சிட்டிக்குள்ள ரஜினி, கமல், அஜித், விஜய்னு அடிச்சுக்கிட்டாலும் ரூரல் ஏரியான்னு சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாட்டுல, அதாவது பிஎம்சி சென்டர். இந்த சென்டர்ஸ்லாம் 80s and 90ஸ்ல கொடி கட்டி பறந்த பல பெரிய நட்சத்திரங்கள் இருக்காங்க. என்னதான் ரஜினி, கமல்னு இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இரண்டு நடிகர்கள் அவங்களுக்குன்னே தனியா ஒரு ட்ராக் கொண்டு போனாங்க. அந்த நடிகர்கள் யார் யாரு, இவங்களோட படங்கள் எத்தனை தடவை ஒரே நாள் மோதி இருக்கு, அதுல எந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு, எந்த படம் தோல்வியை தழுவுச்சு அப்படின்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற அந்த ரெண்டு டாப் ஹீரோஸ் யாருன்னா, ஒண்ணு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இன்னொன்னு மக்கள் நாயகன் ராமராஜன். இவங்க ரெண்டு பேருமே அவங்களுக்குன்னு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. முதன் முதலா 1986ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த தழுவாத கைகள் மற்றும் தர்ம தேவதை திரைப்படங்களும், ராமராஜன் அவர்கள் நடித்த நம்ம ஊரு நல்ல ஊரு திரைப்படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூன்று படங்களுமே வெற்றி படங்களாவே அமைந்தது நம்ம கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராமராஜன் அவர்களுக்கு.
விழியே விளக்கொன்று ஏற்று விழுந்தேன்.
அதற்கு பிறகு 1987ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த வீரபாண்டியன் திரைப்படமும் ராமராஜன் நடித்த எங்க ஊரு பாட்டுக்காரன் திரைப்படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல எங்க ஊரு பாட்டுக்காரன் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது. இன்னைக்கு கூட எங்கேயாவது காலையை அடக்கணும்னா கண்டிப்பா இந்த பாட்டை தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான சாங் உள்ள படம் தான் இந்த எங்க ஊரு பாட்டுக்காரன் திரைப்படம். அதே தினத்துல வெளியான வீரபாண்டியன் திரைப்படம் ஒரு வெற்றி திரைப்படமாகவே அமைந்தாலும் எங்க ஊரு பாட்டுக்காரன் அளவுக்கு வெற்றி படமா அமையல.
செண்பகமே செண்பகமே.
அதற்கு பிறகு 1988ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த காலையும் நீயே மாலையும் நீயே திரைப்படமும் ராமராஜன் நடித்த செண்பகமே செண்பகமே திரைப்படமும் ஒன்னா ரிலீஸ் ஆச்சு. இதுல இந்த ரெண்டு படங்களுமே வெற்றி திரைப்படமாகவே அமைந்தது.
மஞ்சப்பொடி தேக்கையிலே என் நெஞ்ச தொட்டு
அதே வருஷத்துல, அதாவது 1988ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதி விஜயகாந்த் அவர்கள் நடித்த பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படமும் ராமராஜன் அவர்கள் நடித்த பார்த்தால் பசு திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல பூந்தோட்ட காவல்காரன் திரைப்படம் மிகப்பெரிய மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது. அதே தினத்துல வெளியான பார்த்தால் பசு திரைப்படம் ஒரு ஆவரேஜான வெற்றியை மட்டுமே பெற முடிஞ்சது.
அடிக்கான கருங்குயிலே கச்சேரி
அடுத்ததா மறுபடியும் அதே ஆண்டு, அதாவது 1988ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த உழைத்து வாழ வேண்டும் திரைப்படமும் ராமராஜன் நடித்த நம்ம ஊரு நாயகன் திரைப்படமும் ஒரே நாள்ல வெளியாச்சு. இதுல இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஒரு ஆவரேஜான சக்சஸ் கொடுத்த படமா அமைஞ்சது. மொத்தத்துல 1988ஆம் ஆண்டு மட்டுமே இவங்களோட படங்கள் 3 தடவை மோதியிருக்கு.
வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம்.
அடுத்ததா 1989ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 11ஆம் தேதி ராமராஜன் நடித்த ராஜா ராஜாதான் திரைப்படமும் ஒரு 3 நாட்கள் இடைவெளியில், அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று விஜயகாந்த் அவர்கள் நடித்த பொன்மன செல்வன் திரைப்படமும் வெளியாயிருக்கு. இதுல பொன்மன செல்வன் திரைப்படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கண்டது. அதே தினத்தில் வெளியான ராஜா ராஜாதான் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் படமா அமைஞ்சிருக்கு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம்.
அடுத்ததா அதே 1989ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த ராஜநடை திரைப்படமும் தர்மம் வெல்லும் திரைப்படமும் ராமராஜன் நடித்த அன்பு கட்டளை மற்றும் தங்கமான ராசா திரைப்படமும் வெளியாயிருக்கு. ஒரே தினத்துல இவங்களோட 4 படங்கள் போட்டி போட்டிருக்கு. இந்த 4 திரைப்படங்கள்ல அன்பு கட்டளை மட்டுமே சுமாரா ஓடின படமா அமைஞ்சிருக்கு. மத்த 3 படங்களுமே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு.
கற்புடைய அம்பளங்க ஊருக்குள்ளே நிம்மதியா வாழ்ந்திருக்க காலமில்லை.
அடுத்ததா அதே ஆண்டு, அதாவது 1989ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி விஜயகாந்த் அவர்கள் நடித்த மீனாட்சி திருவிளையாடல் திரைப்படமும் ராமராஜன் நடித்த மனசுக்கேத்த மகாராஜா திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ஒரு ஆவரேஜா ஓடின படமா அமைஞ்சிருக்கு. மீனாட்சி திருவிளையாடல் திரைப்படத்துல விஜயகாந்த் அவர்கள் சாமி வேடமிட்டு நடித்த ஒரு திரைப்படம். 1989ஆம் ஆண்டு மட்டுமே இவங்களோட படங்கள் 3 தடவை மோதிருக்கு.
முகம் ஒரு நிலா, விழி இரு நிலா, அடடா மூன்று நிலா.
அதற்கு பிறகு 1990ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த புது பாடகன் திரைப்படமும் ராமராஜன் நடித்த தங்கத்தின் தங்கம் திரைப்படமும் வெளியாயிருக்கு. இதுல புது பாடகன் திரைப்படம் வெற்றி பெற்றிருக்கு. தங்கத்தின் தங்கம் திரைப்படம் ஒரு சுமாரான வரவேற்பை மட்டுமே பெற முடிஞ்சது.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, வெக்கம் என்ன வாடி புள்ள, அக்கம் பக்கம் யாரு.
அதே 1990ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த சத்திரியன் திரைப்படமும் ராமராஜன் நடித்த புதுப்பாட்டு திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல சத்திரியன் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைஞ்சிருக்கு. ஆனா அதே தினத்துல வெளியான புதுப்பாட்டு திரைப்படம் வெற்றி படமா இருந்தாலும் சத்திரியன் அளவுக்கு வெற்றி அடையல.
கூட்டுக்குள் போட்டாலும் வீட்டுக்குள்
அடுத்ததா 1991ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு நம்ம விஜயகாந்த் அவர்கள் நடித்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படமும் ராமராஜன் அவர்கள் நடித்த நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு திரைப்படமும் ஒன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் சுமாரான வெற்றியை அடைஞ்சிருக்கு. ஆனா ராமராஜன் அவர்கள் நடித்த நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை அதால பெற முடியல.
சந்தன கிளி ரெண்டு தக்க திம்மி தக்கும் என்று நெஞ்சுக்குள் அடிக்குது தாளம்.
அடுத்ததா 6 வருடம் கழித்து, அதாவது 1997ஆம் ஆண்டு பொங்கலை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த தர்ம சக்கரம் திரைப்படமும் ராமராஜன் அவர்கள் நடித்த கோபுர தீபம் திரைப்படமும் வெளியாயிருக்கு. இதுல தர்ம சக்கரம் திரைப்படத்தை KS Ravikumar அவர்கள் இயக்கியிருந்தாரு. இந்த படத்துக்கு மிகவும் எதிர்பார்ப்பு இருந்தும் இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியடையல. அதே தினத்துல வெளியான ராமராஜன் அவர்கள் நடித்த கோபுர தீபம் திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பை பெற முடியல. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு திரைப்படங்களுமே ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியடையல.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
அடுத்ததா 2001ஆம் ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த தவசி திரைப்படமும் ராமராஜன் அவர்கள் நடித்த பொன்னான நேரம் திரைப்படமும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல விஜயகாந்த் அவர்கள் நடித்த தவசி திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தவசி திரைப்படம் குடும்ப ரசிகர்களை மிக வெகுவாய் கவர்ந்தது. ஏன்னா அந்த படத்தோட ஸ்டோரி எல்லா மக்களாலையும் ரசிக்கப்பட்டது. ஆனா அதே தினத்துல வெளியான ராமராஜன் நடித்த பொன்னான நேரம் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல.
தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது உன்னத்தான்.
இந்த வீடியோல 80s 90ஸ்ல டாப் ஹீரோஸா இருந்த இரண்டு பெரிய நட்சத்திரங்களை பத்தி தான், அதாவது நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அண்ட் மக்கள் நாயகன் ராமராஜன், இவங்க ரெண்டு பேரோட படங்கள் எத்தனை தடவை ஒன்னா ரிலீஸ் ஆயிருக்கு, அதுல எந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கு, எந்த திரைப்படம் தோல்வியை தழுவுச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்த்தோம். இதை பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்கிரிப்டோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.
நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.